இப்போ நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கிற இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எதிர்காலத்துக்கு தேவையான முக்கியமான மூலிகை பயிர்களை பற்றி ஒரு 2 நிமிஷம் எல்லாரும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கைக்கு அது கண்டிப்பாக உதவியாக இருக்கும். முதலாவதாக நான் எடுத்துக்கிறது இந்த சிறு குறிஞ்சான்னு சொல்லக்கூடிய ஒரு செடி. இந்த சிறு குறிஞ்சான் இலையில இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சர்க்கரை கொல்லின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு கொடிய நோய் நம்ம சர்க்கரை நோய், அதை வந்து மிக எளிதாக கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய மகத்துவம் வாய்ந்த ஒரு செடியாக இது விளங்கிட்டு இருக்கு. இதனுடைய இலைகள் வந்து ஜிம்னிமாஜென் சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருள் இருப்பதால அது சர்க்கரை கொல்லியாக மாறிவிட்டு ரத்தத்திலே செயல்படுவதால் இது மிக சிறந்த ஒரு சர்க்கரை கொல்லியாக இன்னைக்கு மக்களிடத்திலே பிரபலமாகி கொண்டிருக்கிறது. இதில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்திலும் சார்ந்து மருந்து மற்றும் மனமூட்டும் பயிர்கள் துறைகளில் கோ 1ன்னு சொல்லி ஒரு ரகத்தை அறிமுகப்படுத்திருக்கோம். அந்த ரகத்தோட செடி தான் நான் இப்போ என்னோட கையில் வச்சிருக்கிறேன். இந்த ரகத்தினுடைய இலைகளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 0.72% அந்த ஜிம்னிமாஜென் சொல்லக்கூடிய அந்த வேதிப்பொருள் இருக்கிறதால இந்த ரகம் மிகவும் பிரசித்தி பெற்றதாக விளங்கும் எதிர்காலத்தில் கண்டிப்பாக.